வேதாகமத்துல எழுதப்படாத சில விஷயங்களையும் நாம செய்யலாமா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு தாராளமா நம்ம செய்யலாம். அப்படி செய்யாமலும் இருக்க முடியாது. இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வேதாகமத்துல இல்லாத நிறைய காரியங்களை நாம் சபைகள்லையும் ஆவிக்குரிய லைஃப்லையும் நம்ம செய்து கொண்டு தான் வர்றோம். அது செய்யறதுனால தப்பு இல்லை. எது தப்பு அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சிலர் வந்து ஒரு அற்புதமான கேள்வியை எடுத்து வைப்பாங்க. ஒரு துருபதேசமோ அல்லது வேதாகமத்தில் எழுதப்பட்ட சத்தியத்துக்கு விரோதமாக சில கிரியைகளையோ யாராவது செய்யும் போது அதை சபைகள்ல கொண்டு வரும்போது ஒரு அருமையான அற்புதமான ஒரு கேள்வியை எடுத்து வைப்பார்கள். என்னன்னா, இது வேதாகமத்தில் இருக்கிறதா, வேதாகமத்தில் சொல்லப்படாத ஒன்றை ஏன் செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்பாங்க. கேட்க வேண்டும். அதே சமயத்துல இந்த கேள்வியை எப்படி கேட்கணும், எந்த மாதிரி விஷயத்துக்கு கேட்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். எல்லா இடங்களையும் கொண்டு போய் இந்த கேள்வியை நம்ம என்ன செய்யக்கூடாது, சின்ன புள்ளத்தனமா வைக்கக்கூடாது. நம்ம சமீபத்துல வளன் அரசு அப்படிங்கிறவருக்கு நம்ம ஒரு சில வீடியோ போட்டிருந்தோம். அதுல இப்படித்தான் அவங்க கத்தோலிக்க சபையில வேதாகமத்தில் இல்லாத பல விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னு நம்ம அதுல நிறைய விஷயங்களை சுட்டி காட்டுவோம். ஏன்னா பைபிள்ல அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. அவங்க செய்யறது பூரா பாத்தீங்கன்னா சுவிசேஷத்துக்கு எதிராக இருக்கும், கடவுள் ஏற்கனவே கொடுத்த சத்தியத்துக்கு எதிராக இருக்கும். அதனாலதான் நம்ம அதை வந்து விமர்சிக்கிறோம். வேதாகமத்தில் இல்லாத ஒன்றை ஏன் செய்கிறீர்கள் என்ற கேள்வியை நம்ம அவங்க முன்னால் வைக்கிறோம். ஆனா அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, பைபிள்ங்கிற சொல்லு வேதாகமத்தில் இருக்கிறதா அப்படின்னு கேட்பாரு. ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு அவர் கேட்கும்போது. பைபிள் அப்படிங்கிற சொல் வேதாகமத்தில் இல்லாததுனாலே பைபிளை நம்ம நிராகரிக்க முடியுமா? அந்த மாதிரியாக அந்த சொல்லை எடுத்து வைப்பார். இது பாருங்க, தேவையில்லாத ஒரு வார்த்தை. அது போல ஒரு காணொலியை நான் கேட்க தெரிந்தது. சாலமோன் சகோதரர் உங்க எல்லாருக்கும் தெரியும், தியோஸ் காஸ்பல் சாலமோன் சகோதரர். அவர் வந்து ஒரு ஆவிக்குரிய டூர் மக்களை கொண்டு போய் என்ன செஞ்சாரு, சில ஒவ்வொரு வருடமும் அல்லது கேப் விட்டு சில வருடங்கள்லயோ வெளியே மக்களை கூட்டிக் கொண்டு போய் ஒரு பிரேயர் நடத்தி அந்த இடத்துல மகிழ்ச்சிகரமாக இருந்துட்டு வருவாங்க. அப்ப இதை பார்த்த ஒரு சகோதரர்கள் ஒரு சிலவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, இது வேதாகமத்தில் இருக்கிறதா, எங்கேயா இருக்குது ஆவிக்குரிய டூர், இதெல்லாம் நீங்க செய்யலாமா அப்படின்லாம் கேள்வி எழுப்புனாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, போதிய நாலேஜ் இல்லாம அவங்க அப்படி கேட்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. நல்லா கவனிங்க, அங்க ஒரு டூருக்கு போனாலும் அங்க அவர் என்ன செய்கிறார்? அங்க ஜெபந்தான் நடக்குது, அங்க ஆராதனை தான் நடக்குது. அங்கேயும் கொண்டு போய் மக்களுக்கு என்ன செய்யறாங்க, போதனை தான் செய்யறாங்களே ஒழிய அங்க ஒண்ணும் கேலிக்குத்து செய்யல, நையாண்டி உள்ள லோபத்தனமான எந்த விஷயமும் செய்யல. அங்கேயும் ஆவிக்குரிய விஷயங்கள் தான் செய்யப்படுகிறது. அப்ப சின்ன பிள்ளைத்தனமா இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் வேதாகமத்தில் இருக்கிறதா அப்படின்னு கேட்கறது, தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கேட்கறது, ஒரு நல்ல விஷயத்துக்கெல்லாம் கேட்கறது வந்து ரொம்ப ஒரு தவறான பார்வை, ஒரு தவறான கேள்வி. அது கேட்க வேண்டிய விஷயத்துக்கு கேட்கணும். எதுக்கு கேட்கணும்? நல்லா கவனிங்க. வேதாகமத்துல ஏற்கனவே ஒரு சத்தியம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சத்தியத்துக்கு விரோதமாக யாரு செய்கிறாங்களோ அதை தான் நம்ம விமர்சிக்கிறோம். இப்ப பவுல் கலாத்தியர் புத்தகத்துல சொல்லுவாரு, வேறொரு சுவிசேஷம், வேறொரு ஆவி, இப்படி எல்லாம் சில விஷயங்கள் சொல்லுவாரு. அப்ப ஏற்கனவே ஒரு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே ஒரு இயேசுவை காண்பிக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே ஒரு பரிசுத்த ஆவியானவரை அவங்க பெற்றிருக்கிறாங்க. இதற்கு எகென்ஸ்டா சில ஆவிகளை அவங்க அறிமுகப்படுத்தும் போது, எகென்ஸ்டா சில இயேசுவை அறிமுகப்படுத்தும் போது, சுவிசேஷத்தை அறிமுகப்படுத்தும் போது பவுலடிகள் கண்டிக்கிறார். அப்ப நாங்க சொன்னதுக்கு மீறி யாராவது வந்து தேவ தூதனே வந்து சொன்னாலும் கூட நீங்க அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க அப்படிங்கிறார். கிறிஸ்துவின் மூலியமாக நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்து விட்டோம். யாராவது ஒருவர் நியாயப்பிரமாணத்தை இன்னும் கை கொள்வோம், மோசையினுடைய பிரமாணத்தையும் சேர்த்து கை கொண்டுக்கோன்னு சொன்னாங்கன்னா அவங்க பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு அப்போஸ்தலர்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் நியாயப்பிரமாணத்தையும் கை கொள்ளணும்னு வந்தாங்களோ அவங்களெல்லாம் எதிர்த்து நிற்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப எதற்கு வேதாகமத்தில் இருக்கிறதா, ஏன் இல்லாத ஒன்றை செய்கிறீர்கள் என்கிற அந்த அற்புதமான கேள்வியை எங்கே கேட்க வேண்டும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் கத்தோலிக்க சபையை பார்த்து கேட்கிறோம்? இப்ப அவங்க பாருங்க, விக்கிரக ஆராதனை செய்வாங்க. ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஆண் உருவத்திலேயோ பெண் உருவத்திலேயோ நீ எதையுமே செய்யக்கூடாது. ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டுல சத்தத்தின் வாயிலாகத்தான் அவங்க கூட பேசினார். எந்த உருவத்தையும் நீங்க பார்க்கல. அதனால நீங்க எந்த ஒரு ஆண் உருவத்திலேயோ பெண் உருவத்திலேயோ செஞ்சு அது கர்த்தர்னு பேர் வச்சாலும் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை தெளிவுபடுத்திட்டார். நீங்க இயேசு கிறிஸ்து மாம்சத்துல வந்த போதும் அவர் மாம்சத்திலே வந்தார், நம்முடைய ரூபத்தின்படியாக வந்தாலும் கூட அவருடைய முகம் யாருக்குமே தெரியல. யாருமே அந்த வரைபடத்தை வரைஞ்சு வைக்கல, ஒரு போட்டோ கூட எடுக்கல. அப்ப கர்த்தர் எதுக்காக அதை மறைச்சிருக்கிறாரு? அதை யோசிச்சு பார்க்கணும். உடனே இவங்க அதுக்கு ஒரு திட்டம் தீட்டி, சோ பைபிள் எல்லாம் இல்ல, ஏதோ ஒரு அம்மா ஒரு வெள்ளை துணி எடுத்து துடைக்க வந்துச்சான். அந்த துடைக்கும் போது அந்த முகம் அந்த துணியில பட்டுருச்சு. ஏன்னா முகமுள்ளா ரத்தமா இருந்துச்சு அல்லவா, அப்படி பட்டு விட்டது. அதை சாயலாக வைத்துதான் இயேசு கிறிஸ்து இப்படி இருப்பார் அப்படின்னு நாங்க வந்து அப்படி இமாஜினேஷன் பண்ணி அந்த ஒரு உருவத்தை கொண்டு வந்தோம் அப்படின்லாம் இருப்பாங்க. நீங்களே ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கங்களேன், முகம் ஃபுல்லா ஒரு சிகப்பு சாயத்தை தடவிக்கிட்டு நீங்க இப்படி ஒத்தி எடுத்து பாருங்க, உங்க மூஞ்சி தெரியுதான்னு மட்டும் பாருங்க, தெரியவே தெரியாது. நீங்க என்னதான் போட்டு மாடினேஷன் பண்ணாலும் என்ன செய்யாது, ஆமா அது தெரியாது. ஏன்னா பிளட்டு ஒரு துணியை வச்சு நீங்க வெள்ளை துணியில துடைக்கும் போது சிறிய ஒரு பிளட்டு துளி பாத்தீங்கன்னா அது வந்து படரும். அந்த துணியில அப்படியே படரும் போது உங்களுக்கு முக செயல் அப்படியே பொருந்தாது. இதை நம்ம நாலேஜின் அடிப்படையில் சிந்திச்சு பார்த்தாலே இது பொருந்தாத ஒரு கற்பனை விஷயத்தை அவங்க சொல்லி இயேசு கிறிஸ்துனுடைய முகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காண்டி இப்படி பொய்யா மக்கள்கிட்ட சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வடிவத்துல இன்னைக்கு இயேசு சாமி சிலை இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் இயேசு சாமி வித்தியாச வித்தியாசமா இருக்கிறாரு. திடீர்னு தாடி பெருசா வச்சிருக்காரு, திடீர்னு கருப்பா இருக்கிறாரு, திடீர்னு செகப்பா இருக்கிறாரு, திடீர்னு என்னென்னமோ ஒரு வித்தியாச வித்தியாசமா இருக்கிறாரு. நம்மளே குழம்பி போயிருவோம் போல, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி நம்ம விக்கிரக ஆராதனையை செய்யும் போது நாம் கேள்வி எழுப்புகிறோம், எங்கே வேதத்தில் இருக்கிறது? எங்கேயாவது அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவின் உருவப்படத்தை வைத்து சிலை வைத்து வழிபட்டார்களா என்ற கேள்வி கேட்கிறோம். உத்தரிப்பு தளம் கான்செப்டை கொண்டு வந்து இங்கே இயேசுவை விசுவாசித்து ஒரு மனிதன் தேவனை பின்பற்றி வாழும் போது அவன் பரலோகம் போறான், அவ்வளவுதான். மரிச்சதுக்கு அப்புறமும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்க உத்தரிப்பு தளத்துல போய் அந்த ஆவி உட்கார்ந்துருக்கும். அப்ப பூமியில இருக்கிற நாமெல்லாம் அதுக்கு என்ன செய்யணும்? உட்கார்ந்து ஜெபம் பண்ணி அப்படியே அனுப்பிச்சு விட்டோம்னா அது பரலோகம் போயிருங்கிறது சுவிசேஷத்தினுடைய கான்செப்டுக்கே விரோதமானது. அப்ப சுவிசேஷமே இங்க கேட்டு அவனை விசுவாசிக்க தேவையில்லையே. உத்தரிப்பு தளத்துக்கு போட்டு நம்ம எல்லாம் போட்டு ஜெபம் பண்ணி அவங்கள அனுப்பிச்சு வச்சிடலாமே. அப்ப எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்களேன். பைபிள்ல ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான சத்தியத்துக்கு விரோதமானது. அதனாலதான் பைபிள்ல இருக்கிறதா என்ற கேள்வி வைக்கிறோம். குழந்தை ஞானஸ்நானம் பைபிள்ல எங்கேயுமே புதிய ஏற்பாட்டிலேயோ பழைய ஏற்பாட்டிலேயோ குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாங்க அப்படின்னு இல்லை. ஞானஸ்நானம் யாருக்கு என்பதை வேதம் தெளிவாக சொல்கிறது. யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் என்றால் என்ன? கிறிஸ்துவுக்குள் மரிப்பது, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிழைப்பது. அப்ப இது எப்ப நடக்குது? ஒருதனுக்கு நல்ல நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் இது நடக்கும். நீதிக்கு பிழைக்கிற சுவாபம் எப்போ வரும்? அப்பதான் பிழைக்கும். நன்மை தீமையே அறியாத அந்த குழந்தைக்கு போய் கொடுத்து அதுக்கு என்ன பிரயோஜனம் வரப்போகுது? சோ அப்போஸ்தலர்கள் கொடுக்காத ஒரு விஷயத்தை, வேதாகமத்திலே இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் செய்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்புறோம். பைபிள்ல அந்நிய பாஷை என்றால் பற்பல மொழிகளை பேசுவதை தான் பைபிள் சொல்லுது. அதை தான் நம்ம அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். ஆனா வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறிக்கிட்டு இதுதான் அந்நிய பாஷைன்னு சொல்லும் போது அங்கே நாம் கேள்வி எழுப்புகிறோம், பைபிள்ல இல்லாத ஒன்றை ஏன் செய்கிறீர்கள்? சபைக்குள்ள விசுவாசிக்கப்பட்டு விசுவாச ஆண்டவர் விசுவாசி சபைக்குள்ள வந்த பிறகும் அடி வயிற்றுல இன்னும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அடி வயிற்றுக்குள்ள பாவம் இருக்கும். அந்த அடி வயிற்றுக்குள்ள இருக்கிற பாவத்தை இன்னர் ஹீலிங் அப்படிங்கிற உள்ளான விடுதலை என்று சொல்லி நாங்க விடுவிக்கிறோம். உள்ளான விடுதலை, மேலான விடுதலை, எல்லா விடுதலையுமே இயேசுவை விசுவாசிக்கும் போதே அது விடுதலை ஆயிருது. ஆனா இவங்க புதுசா ஒரு கான்செப்டை உருவாக்கி பைபிள்ல இல்லாத ஒரு விஷயத்தை செய்யும் போது நாம் என்ன செய்கிறோம்? எழும்பி கேள்வி எழுப்புகிறோம், வேதாகமத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் செய்கிறீர்கள்? இது வேதாகமத்தின் சத்தியத்திற்கு நேரெதிராக இருக்குது. எப்படி கிறிஸ்துவுக்கு விரோதமாக ஆன்டி கிரைஸ்ட் இருக்குதோ, இப்படி சபைகள்ல கொண்டு வர்றது இதெல்லாம் பாத்தீங்கன்னா சத்தியத்துக்கு விரோதமான அசத்தியமாக இருக்கிறது, துருபதேசமாக இருக்கிறது. அதனாலதான் நம்ம கேள்வி எழுப்புறோம், வேதாகமத்தில் இல்லாத ஒன்றை ஏன் செய்கிறீர்கள் என்கிற ஒரு அற்புதமான கேள்வி வைக்கிறோம். அதுக்காண்டி நல்ல விஷயங்களை, ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை, மற்றவங்களுக்கு நன்மை பயக்கிற விஷயத்துல, கடவுளுக்கு உண்மையான மகிமையை கொண்டு வர விஷயத்தை செய்யும் போதும் இதெல்லாம் வேதாகமத்தில் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப நகைச்சுவைக்குரிய விஷயமா போயிடும். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது வேதாகமத்தில் எழுதப்படாமல் இருந்தாலும் பரவாயில்லைங்க, செய்யுங்க. ஏன்னா வேதாகமமே எழுதப்படாத சில விஷயத்தை நீங்க செய்யலாம் என்று நம்ம என்ன செய்யுது, ஊக்கப்படுத்துகிறது. ஒரு சில வசனங்களை மட்டும் உங்க முன்னால நான் வைக்கிறேன். 1 கொரிந்தியர் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல ஒரு வசனம் இருக்குது. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும், நல்லா கவனிங்க, என்னென்ன செய்யணும்னு சில விஷயங்கள் பைபிள்ல எழுதி இருக்கிறது, ஓகே, நம்ம அதெல்லாம் செய்யறோம். ஆனா எதை செய்தாலுங்கும் போது அது பைபிள் இல்லாத சில விஷயங்களா கூட இருக்க முடியும். இப்ப நல்லா கவனிங்களேன், வேதாகமத்துல எங்கேயாவது ஒரு தேவனுடைய ஊழியத்தை செய்யறவங்க அனாதை ஆசிரமத்தை எடுத்து நடத்த வேண்டும் அப்படின்னு எங்கேயாவது பைபிள் இருக்குதா? பைபிள்ல இல்ல. ஆனா அநேக மிஷினரிகள் அந்த ஒரு பெரிய அரும் செயலை செய்தார்கள். அதெல்லாம் நம்ம போற்றோம். ஏன்னா அது நன்மையான விஷயம். பைபிள்ல இருக்குதா? ஊழியக்காரன் எங்கேயாவது அனாத ஆசிரமத்தை நடத்தணும்னு இருக்குதா? ஸ்கூல் கட்டணும்னு எங்கேயாவது இருக்குதா? அப்ப இல்லதான். ஆனா அது கட்டுறதுனால கடவுளை அதை ஏற்றுக்கொள்ளாமல் போகிறாரா? என்ன நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னா, நாம வேதாகமத்தில் இல்லாத ஒரு விஷயம் தான்ப்பா நம்ம செய்யறோம். சபை ஒழுங்குகள்ல சில விஷயங்களை எடுத்து வச்சிருக்கிறோம், சபை இப்படிதான் நடக்கணும்ட்டு. அதெல்லாம் பைபிள்ல இருக்குதா? ஆனா பைபிள் சார்ந்து அதையெல்லாம் செய்யறோம். ரெண்டாவது, நாம் ஒரு செயலை செய்யும் போது அதிலே தேவன் பிரியப்படுவாரா என்பதை சிந்திக்கணும். அவ்வளவுதான். பிரியப்படுவாருப்பா அப்படின்னா வேதாகமத்துக்கு எழுதப்பட்ட சத்தியத்துக்கு விரோதமாக இல்லை என்றால் அதை நிச்சயமாக நாம் செய்வது எந்த தவறும் இல்லை. அப்ப மிஷினரிகளுக்கு அந்த தேவ ஆவியானுடைய உந்துதலோடு தான் அவங்க ஸ்கூல் கட்டினாங்க. ஏழை எளிய பிள்ளைகளை அவங்க படிக்க வச்சாங்க. அவங்களுக்கு இயேசுவை சொல்லணும், சத்தியத்தை சொல்லணும், இந்த பைபிளை வாசிக்க வைக்கணும்னா அவங்களுக்கு முதல்ல படிப்பறிவை கொடுக்கணும். அதனால அந்த காரியத்தையும் தங்கள் சொத்துக்களை எல்லாம் வித்து கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, கல்வி நிலையங்களை ஏற்படுத்தி அவங்களுக்கு படிப்பை கொடுத்து அதுக்கப்புறம் பைபிளை கொடுத்து அவங்கள படிக்க வச்ச விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அது ஒரு நேர்த்தியான செயல். அப்ப இதெல்லாம் பைபிள்ல இருக்கான்னு கேட்டா எப்படி நகைச்சுவையா இருக்கும்? நல்லா கவனிங்க. அதான் வசனம் எப்படி இருக்கு பாருங்க. எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யும். எல்லாத்தையும் செய்யலாம்ப்பா, பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, அது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக இருக்கணும். நீங்க செய்யற ஒரு விஷயம் கடவுள் மகிமைப்படுகிற விஷயமா இருக்கணும், அவர் சந்தோஷப்படுகிற விஷயமா இருக்கணும், அவர் அங்கீகரிக்கிற விஷயமா இருக்கணும். ஏற்கனவே வேதாகமத்திலே கொடுக்கப்பட்ட சத்தியத்திற்கு எதிராக இருக்கக்கூடாது. அதற்கு ஆதரவாக இருந்துச்சுன்னா நம்ம எதை வேணாலும் செய்யலாம், அது எல்லாம் கடவுளுடைய நாமம் மகிமைப்படும்னா கண்டிப்பா செய்ய முடியும். மீண்டும் ஒரு வசனத்தை வாசிக்கிற பாருங்க. அது கொலோசெயர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். இங்க வார்த்தையினாலாவது அல்லது கிரியை செயல்பாட்டின் மூலமாவது என்ன வேணாலும் செஞ்சாலும் எல்லாத்தையும் கர்த்தருடைய நாமத்திற்கு முன்னிலையாக நீங்க ஆண்டவருக்கு மகிமை உண்டாகும்படி செய்யுங்க அப்படின்னு வசனம் சொல்லுது. லாஸ்டா ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிட்டு முடிக்கலாம். அதுவும் கொலோசெயர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். எதை செஞ்சாலும் அது எல்லாத்தையும் கர்த்தருக்கென்று செய்யுங்க, மனப்பூர்வமா செய்யுங்க. அப்ப நம்ம ஒரு செயலை செய்யும் போது அது கர்த்தருக்காக செய்யணும், மனப்பூர்வமா செய்யணும், கர்த்தர் முன்னிலையிலே செய்யணும், கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக செய்யணும். அப்படி நீங்க எதை செஞ்சாலும் அது சந்தோஷம்தான். அதனால இனிமே நல்ல விஷயங்களை செய்யறவங்ககிட்ட போய் இது பைபிள்ல இருக்கான்னு கேட்காதீங்க. பைபிள்ல இருக்கிறத தான் செய்யணும் அப்படின்லாம் இல்லை. பைபிள்ல பல்லு துலக்கிறது இருக்குதா அப்படின்னு கேட்டா எங்க போவீங்க?
அப்ப பைபிள்ல இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க எதுக்கெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எதுக்கெடுத்தாலும் அந்த கேள்வி என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. ஏற்கனவே பைபிள்ல எழுதப்பட்ட சத்தியத்துக்கு விரோதமாக யார் செய்தாலும், ஏன் பைபிள் எதிர்க்கிற ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது என்கிற விஷயத்தை ஏன் செய்கிறீர்கள் என்று நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும், கேள்வி கேட்கணும். நலமல்லாத எந்த விஷயமாக இருந்தாலும், சத்தியத்துக்கு புறம்பான எந்த விஷயமாக இருந்தாலும், மற்றவர்களுக்கு இன்னலை கொடுக்கிற எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் ஏன் வேதாகமத்தில் இல்லாத ஒன்றை செய்கிறீர்கள் என்ற கேள்வியை கேட்கணும். ஏன்னா வேதாகமம் தான் நமக்கு அஸ்திபாரம். அதுலதான் அப்போஸ்தலருடைய உபதேசங்கள் இருக்கு. அப்போஸ்தலருடைய உபதேசத்துலதான் சபை கட்டப்பட்டு வந்திருக்கு. அப்ப அப்போஸ்தலர்கள் போட்ட அந்த 12 அப்போஸ்தலர்களும் போட்ட அந்த உபதேசத்துலதான் வரணும். அதுக்கு பின்பாக வந்தவர்கள் ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவு கூட நேரடியாக இருந்த சீஷர்கள் போட்ட அந்த சத்தியத்துக்கு விரோதமாக பின்வந்தவர்கள் செஞ்சாலும் கூட அவர்கள் கள்ள சகோதரர்கள் தான். ஏன் இந்த வார்த்தையை நல்லா குறிச்சுக்கங்க. ஏன்னா கத்தோலிக்க திருச்சபை என்ன சொல்றாங்கன்னா, அந்த அப்போஸ்தலர்களுடைய வழி வழியாக வம்சாவளியாக வந்ததுலதான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அன்னைக்கு அந்த 12 அப்போஸ்தலர்களும் போட்ட அந்த அஸ்திபாரமாகிய சுவிசேஷத்துக்கு சத்தியத்துக்கு விரோதமாக இவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. அப்ப இது வந்து தப்பு. இதைத்தான் வந்து அப்போஸ்தலர்கள் இருக்கிற காலத்திலேயே உங்களுக்குள்ளும் சிலர் எழும்பி அப்படின்னு போதிப்பார். பின்னாட்கள்ல எங்களுக்கு அப்புறம் மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் வரும் அப்படின்லாம் எப்படி என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி துருபதேசத்தை விதைக்கிற மனிதர்களை குறித்து தான் அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் சரியாக தெளிவாக என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கு நிச்சயமாக வேதாகமத்தில் இருக்கிறதா என்ற கேள்வியை கேட்கணும். ஆனா எதுக்கு எடுத்தாலும் நல்ல விஷயத்துக்கு கூட, ஆரோக்கியமான விஷயத்துக்கு கூட, கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற செயலுக்கு கூட பைபிள்ல இல்லாததை ஏன் செய்றீங்க அப்படின்னு வேடிக்கையாக என்ன செய்யக்கூடாது, நீங்க கேட்கக்கூடாது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனத்தை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சகல சத்தியத்துக்குள் உங்களை நடத்துவாராக. God bless you.